வணக்கம். பிஎஸ்என்எல் அலுவலகத்தை வாடிக்கையாளர்கள் பூட்டு போட முயன்றதால் பரபரப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் கடந்த 4 நாட்களாக பிஎஸ்என்எல் சிம் கார்டு இயங்காததால் கைபேசியை பயன்படுத்த முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக வாடிக்கையாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஒருவர் சாலை விபத்தில் இறந்து கிடந்தால் கூட அந்த தகவலை கூற முடியாமல் வேதனையில் உள்ளதாகவும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பிஎஸ்என்எல் சிம் கார்டு பயன்படுத்தி வரும் நிலையிலும் பணம் செலுத்தாத அன்றே இணைப்பை துண்டிக்கும் நிறுவனம் 4 நாட்கள் ஆகியும் பிரச்சனையை சரி செய்யவில்லை என ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பிஎஸ்என்எல் நிறுவனத்தை முற்றுகையிட்டு ஊழியர்களிடத்தில் வாக்குவாதம் செய்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும்
அப்புறமேட்டு எதுக்கு நாங்கள் ஒரு சிம் வச்சுன்னு இருக்கிறோம்? கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா பிரைவேட்டுக்கு மாறிக்குவாங்க. யாரு பக்கத்துல பக்கத்துல இருக்கிறவங்க, நான் அப்படித்தான் இருந்துச்சு, நான் பிரைவேட்டுக்கு மாறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுக்காக. இது அந்த மாதிரி மாறுறது கவர்மெண்ட் ஆஃபீஸ் எதுக்கு, கவர்மெண்ட் சிம் எதுக்கு வச்சுங்கிறோம்?
இப்போ மொத்தமாக மாறி சொல்லி மொத்தமாக சொல்லிட்டு விளம்பரம் நிறுத்திருக்கா மேல இருந்து.
மொத்தத்துக்கு எல்லா ஆஃபீஸுக்கும் ஆதார் கார்டுலேருந்து எல்லாத்துக்கும் இந்த நம்பர் தான் வச்சுக்கிறோம். எங்களுக்கு அதான் யூஸ் ஆகுது. 20 வருஷமா சிம் வாங்கினது பிஎஸ்என்எல் இருக்கிறோம். நான் மாத்தினா மாத்திட்டு போவோம். இதுக்கு பொறுப்பு பதில் சொல்ல சொல்லுங்க. 60 மணி நேரம் ஆகும், இது வரைக்கும் பதில் சொல்லல. காலையிலேருந்து போட்டால் எந்த நம்பர் வேற நம்பர்ல இருந்து போட்டாலும் எடுக்க மாட்டாங்க சார்.
போன் ஒருத்தர் போடுறாரு, யாருன்னா ஃபுல்லா பதில்
சார் நான் சனிக்கிழமை வந்து
செல்லு ரிப்பேர் ஆகுதுன்னு வரேன் சார்.
சொல்றாரு.
நான் செல்லு கேட்டால் எல்லாம் சொல்கிறாங்க.
சார் சரியாயிடும் சார், வேலூர்ல ஃபால்ட்டு பார்த்துக்கிறாங்க சார், சரியாயிடும் சார் அப்படின்றாங்க.
சார் 1503 அது கால் பண்ண சொன்னாங்க அந்த மெசேஜ் போட்டதுக்கு.
அப்படியே
அந்த நம்பருக்கு கால் பண்ணி சனிக்கிழமை 4 மணிக்கு நான் மெசேஜ் சொல்லி கம்ப்ளைண்ட் புக் பண்ண. இது வரைக்கும் எனக்கு எந்த மெசேஜும் வரல, செல்லும் ஒர்க் ஆகல. பொறுப்பு அதிகாரி யாரும் இல்லை. அவர் ஒருத்தர் வருவாரு, அவர் உடம்பு சரியில்லை, வேலூர்ல இருக்கிறார். இப்போ அப்படின்னா யாரு இங்க எனக்கு பதில் சொல்றது? இவ்வளவு பேர் வந்து உட்காந்துக்கிற வேலை வெட்டி விட்டு இவங்க கிட்ட வந்து பேசிட்டு விருந்து சாப்பிட்டு போறதுக்கு வந்துக்கிறோம். எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். திருவண்ணாமலை உட்காந்து இன்னும் 2 மணி நேரம் ரெடி ஆகிடணும். அங்க உட்காந்து ரெடி பண்றவங்க என் சனிக்கிழமையா கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும். நான் ரிஜிஸ்டர் பண்ண 9443624746 இந்த நம்பரை 1503க்கு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் 48 மணி நேரம் 50 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் என் கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன பதில்? உட்காந்து அங்கே தானே ரெடி பண்றாங்க. இங்க வந்து இங்க இந்த ஸ்பாட்டுக்குள்ளார எதுவும் ஒர்க் ஆகல, எதுவும் வேலை இல்லை. அப்புறம் எதுக்கு நீ எங்க அங்க உட்காந்து சேர்ந்து அன்னைக்கே கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண 2 மணி நேரத்தில் ரெடி பண்ணிருக்கீங்களா? பிரைவேட்டுக்காரன் எப்படின்னா கட்டாதா? பிரைவேட்டுக்காரன் கட்டானா ஒரே 1 மணி நேரம் அரை மணி நேரம் 10 நிமிஷம் அந்த ரெடி பண்றாங்க. பிஎஸ்என்எல் மட்டும் ஏன் அந்த மாதிரி ஆகுது?
மெசேஜ் போட்டு தான் கட் பண்றான்,
எப்ப பார்த்தாலும் இதே ப்ராப்ளம் தான்.
இல்ல சொல்லுங்க, எல்லாருக்கும் மெசேஜ் கொடுங்க.
கட் பண்ண சொல்றேன்.
நான் கட்ட 150 ரூபாய்க்கு பதில் சொல்லுங்க. நான் வேற கம்பெனி மாற்றி போறேன்.
சார் 3 நாளா.